மத்திய அரசு கொண்டு வந்த ஹிட் அண்ட் ரன் சட்டம், அதை எதிர்த்து வந்து நமதுடைய All India Motor Transport Congress வந்து பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு அந்த சட்டத்தை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது 17ஆம் தேதி இன்று முதல் வேலை நிறுத்தம் செய்வோம்னு கர்நாடகால அறிக்கை கொடுத்திருக்காங்க. இப்ப அறிக்கை கொடுத்தவங்க ஏதாவது இது வரைக்கும் மத்திய அரசுக்கு கடிதம் கொடுத்திருக்காங்களா? இல்ல. ஏஎம்டிசி தான் முதல் முதல்ல 29ஆம் தேதி அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டு அதோடைய தன்மை தெரிஞ்ச உடனே மத்திய அரசுக்கு கடிதம் கொடுத்திருக்காங்க. கடிதம் கொடுத்து இது வந்து லாரி ஓட்டுநருக்கோ லாரி தொழிலுக்கோ எதிர்ப்பானது. அந்த கடிதத்துல சொல்லியிருக்காங்க, ஏற்கனவே எங்களுக்கு டிரைவர் ஷார்டேஜ் இருக்கு, தொழில்ல நிறைய போட்டி இருக்கு, எங்களுக்கு இதெல்லாம் ரோடு சரியில்லை, டோல்கேட்டு, இந்த சட்டத்தை அமுல்படுத்தின இந்த இண்டஸ்ட்ரியை படுத்துக்கணும்னு அறிக்கை கொடுத்தவங்க. ஆகவேதான் அந்த டிரைவர்கள் போராட்டம் பண்ணப்போ உடனடியாக மத்திய ஹோம் செக்ரட்டரி வந்து All India Motor Transport கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக அந்த சட்டத்தை நிறுத்தி வைத்திருக்கிறார். இப்பொழுது கூட அந்த சட்டம் அமுல்ல இல்லை. ஆனா எங்கேயோ ஒருத்தர் ரூமர் தான் வருது, சட்டம் வந்துருச்சு அமலுக்கு. சட்டம் திருப்பி வருமே ஆனால், அதாவது அரசு வந்து இந்த சட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துவதா இருந்தா உங்க கூட பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் தான் பண்ணுவேன்னு இருக்காங்க. அப்படி பேச்சுவார்த்தை நடைபெற்றாலும் சரி, நடைபெறாம இந்த சட்டம் மீண்டும் வரும் என்றால் வர அன்னைக்கு அந்த நிமிடமே எல்லா லாரியும் நிறுத்தப்படும். நமது all India chairman வாக்குறுதி கொடுத்திருக்காரு, ஆல் இந்தியா தலைவர் கொடுத்திருக்காரு, நம்ம ஸ்டேட் பிரசிடென்ட் கொடுத்திருக்காங்க, சவுத் இந்தியாவில் கொடுத்திருக்காங்க. ஆகவே லாரிகள் மீது, லாரி ஓட்டுநர் மீது 10 ஆண்டு சிறை தண்டனை, 7 லட்சம் ரூபாய் அபராதம், இதுவோ அதுவோ எந்த சட்டம் அந்த விபத்துக்கு வந்தாலும், ஹிட் அண்ட் ரன்னுக்கு வந்தாலும் அந்த நிமிடமே 24 மணி நேரத்தில் இந்தியா முழுக்க லாரிகள் நிறுத்தப்படும் என்ற உறுதியை லாரி உரிமையாளர் சங்கம் கொடுத்திருக்குது, ஆல் இந்தியா. ஆகவே எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை. ஓட்டுநர்கள் நீங்க வந்து இந்த சட்டம் வராது, இந்த சட்டத்தை வர விடவும் மாட்டோம். வந்தா எங்களுடைய ஓட்டுநரோ இல்ல லாரி உரிமையாளர் பாடி, டெட் பாடிக்கு மேலதான் இந்த சட்டம் அமல்படுத்தணும். அந்த அளவுக்கு கடுமையா இதை எதிர்க்க போறோம். ஆகவே தைரியமா இருங்க, எந்த காலத்திலயும் இந்த சட்டம் அமல்படுத்த விடமாட்டோம் என்ற நம்பிக்கையை ஓட்டுநர்களுக்கோ லாரி உரிமைக்கு இந்த நேரத்தில் ஏஎம்டிசி சார்பாகவோ நம்ம மாநில லாரி உரிமை சார்பாக தெரியப்படுத்த விரும்புகிறேன். யுவராஜ், லாரி சங்க தலைவர்.